டாக்டரா? அப்ப அர்ஜுனாவே தங்கச்சி பாப்பா ஒன்று கேட்டீங்களா அம்மாட்ட? தங்கச்சி பாப்பா ஆடா அனு ஆமியோ ஷர்ட்டும் ஜீன்ஸும் ஜெட்டி வாங்கி கொடுத்துறப்ப போடலையா? ஜெட்டி போட்டிருக்கிறியா? அப்ப அதான் வாங்கி கொடுத்தது. வீட்டை கிடந்தது. என்னடா எல்லாம் புதுசு. வாங்க உள்ள. அப்ப அனுக்குட்டி அப்படியே என்ன அனுக்குட்டி அவங்களுக்கு பேர், அனுக்குட்டி அவங்களுக்கு பேர் அனுஷியன். அதுலயும் ஜியான் வருதானே போதும். அதுலயும் ஜியான் வருதேடா. இப்ப எல்லாம் குடும்பமே ஜியான் குடும்பமா? நானும் ஜியான் தான். அப்ப சரி, முதல்ல அனுக்குட்டிக்கு இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஓகே, எத்தனாவது பர்த்டே பிள்ளை சார்? அஞ்சாவது பர்த்டேயா? 5 வயசு ஆச்சா? கையில மோதிரம் அளவு இல்லையா? கலட்டுவோமா நாங்கள்? மோதிரத்தை கலட்டுவோமா? என்னடா கலட்டுவோம் மோதிரத்தை? மோதிரம் வேணாமா? சரி, இப்ப அண்ணா தெரியுமா இல்லை உங்களுக்கு? தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? தெரியும். எப்ப வந்து நாங்கள் உங்கள்ட்ட ஆறமே போடுவோம் மாட்டேன் காட்டு சிரிக்கிறான். உங்களாடா உங்களோட ஆடாது, அம்மாண்ட ஆடு, அப்ப உண்ட ஆடு இல்லை. சரி, அப்ப அனுக்குட்டி இன்னைக்கு பர்த்டேன்னு அம்மா என்ன வாங்கியிருந்தா பிள்ளைக்கு? என்னடா மூக்கு சொறி டேய் கடிக்குதா? அது அம்மா என்ன வாங்கி சொல்லுங்க. அம்மா என்ன வாங்கி கொடுத்தா பர்த்டேக்கு பிள்ளைக்கு? கேக்கா? இந்த கேக்கா? அப்பா என்ன வாங்கி கொடுத்தவர்? ஷர்ட்டும் ஜீன்ஸும் ஜெட்டி வாங்கி கொடுத்தாரு. அப்பா போடலையா? ஜெட்டி போட்டிருக்கிறியா? அப்ப அதான் வாங்கி கொடுத்தது. வீட்டை கிடந்தது. என்னடா எல்லாம் புதுசு, ஜெட்டி மட்டும் பழசேடா. ரைட், தம்பி குட்டிக்கு எங்களுடைய TND surprise சார்பாக முதல்ல இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சரியா? எப்பயும் மகிழ்ச்சியா குதூகலமா விளையாடி கொண்டு குழப்படி பண்ணி கொண்டு நல்லா படிக்கணும். சரியா? நல்லா படிப்பீங்களா? இனி அடுத்த வருஷம் ஸ்கூல் தானே? பள்ளிக்கு மேலே அடுத்த வருஷம் நேசரி போடுறீங்களா? நேசரில் அச்சா அச்சா பாட்டு சொல்லி கொடுப்பாங்களா? உண்மையே நேசரியில் பாட்டு சொல்லி தரவங்களே. பாட்டு என்ன பாட்டு சொல்லி தரவங்க?
தேவாரப்பா.
தேவாரம். என்ன தேவாரம்? ஏன் சினிமா பாட்டு சொல்லி தரல உங்களுக்கு? பாட தெரியுமா சினிமா பாட்டு? நீ குளிக்கும் போது பாடி பாடி குளிக்கிறனியா? சினிமா பாட்டு ஒன்றும் தெரியாதா? ஒன்றும் தெரியாது. சரி, அப்ப தமிழ் குட்டிக்கு முதல்ல நாங்கள் ஒரு கேக் கொடுத்துருவோம். சரி, ஏன்னா ஆல்ரெடி நிறைய கேக் வந்திருக்கு. அந்த கேக் கொடுத்துருவோம். நாங்களும் நீல கலர்லாம் கேக் கொடுத்தோம். ஆனா எங்களுக்கு தெரியாது நீ நீல தான் போடுங்க. ஆனா என்ன உதவியில பொறுத்து வந்தது. ஸ்பைடர்மேன் கேக் வந்திருக்கு. ஸ்பைடர்மேன் கேக் என்ன தம்பி? ஸ்பைடர்மேன் நீலம் இல்லாதா? ஐயோ கடவுளே, என்ன கேக் வந்தது? ஸ்பைடர்மேன் தெரியுமா? ஸ்பைடர்மேன் என்ன செய்வார்? ஸ்பைடர்மேன் நீங்க தான் வேலை செய்யலாம் பொம்பளை பிள்ளை. என்ன செய்வார் ஸ்பைடர்மேன்? நூல் விடுவார். நூல் என்ன நூல்? நைலன் நூலா? அந்த கையை போட்டு படுத்து என்னடா என்ன செய்யுது?
கையை கீழே விடுங்க.
கை கடிக்குதா? காசு வர போதும் என்ன? கை கடிச்சா என்ன வரும்?
காசு
கேஷ் வரும். கால் கடிச்சா போயிருமா? கையா காலா கடிக்குது, கையா கடிக்குது. ரைட், அந்த காசை கொடுங்க. அப்ப சரஸ்வதி தேவி வந்திருக்கு. யார் வந்தது? சரஸ்வதி. வைங்க. ரைட். சரி, இப்ப யார் வந்தது தம்பி தேடி? யார் வந்தது?
சரஸ்வதி சொல்லுங்க.
சரஸ்வதி. என்ன சரஸ்வதி தேவி, அது கடவுள் வந்திருக்கா. ஏன்னா உங்களை நல்லா படிக்கட்டான். எப்படி உங்களை நல்லா படிக்கட்டாம். சரியா? நல்லா படிப்பீங்களா? சரி, வருங்காலத்து என்ன ஆக போறீங்க தம்பி? படிச்சு பெரிய ஆளாகி என்ன ஆக போறீங்க? டீச்சரா? டாக்டரா?
ஆமா சொல்லுங்க.
அப்ப அர்ஜுனாவே
இது ஐயா
யாராக போறீங்க? என்ன ஆக போறீங்க? கேட்கல மாமாக்கு. என்ன ஆக போறீங்க?
சொல்லுங்க வந்தாயா.
அனு ஆமியோ ஏன்டா நன்றி. நீங்க என்ன ஆக போறீங்க?
தெரியல ஐயா.
ஐடியாவே இல்லையா பிள்ளைக்கு?
சரி சரி, கூட படிச்சு எல்லாரும் அதான் நான் சொல்லி அது சமுத்திரம் நல்ல ஜாலியாக.
தம்பிக்குட்டி என்ன ஆக போறீங்க படிச்சு?
அது சும்மா கேட்பேன். நம்ம நீ சொல்லிட்டானே ஐயா.
கண் கடிக்குதா பிள்ளைக்கு? சொக்கா வரட்டா கொடுங்க. ரைட், அப்ப சாக்லேட் பாஸ்கெட் அந்த தம்பி குட்டிக்கு. இது வந்து தம்பிக்கா? சரியா தம்பி? யாருக்கும் கொடுக்காம சாப்பிட்டாதான் முழு பல்லும் கொட்டும். சரியே? டேய் சரியே, யாருக்கும் கொடுக்காம சாப்பிடுங்க.
இல்லைங்க வர கொண்டு போய் அது
என்ன ஓ முக்கியமா மாமனுக்கு கொடுக்காது, கொலஸ்ட்ரால் அவனுக்கு, சுகர்ல இருந்து எல்லாம் கிடக்கு. சரியா? அதுக்கு வந்தது எங்க அது மற்றது. சரி, இது வந்து மற்றவங்களுக்கு கொடுத்தா இது ஒன்று தான். சரியா? இது வந்து நீங்க உங்களோட பர்த்டேன்னு சொல்லி எல்லாரும் கொடுக்கணும். சரியா?
அது மட்டும் பேச இது கேட்காட்ட.
அது ஸ்பெஷல் இல்லையாப்பா.
சரி, இந்த வை கொஞ்சம் வை உள்ள.
அது பர்த்டேக்காண்டி கொடுத்தது. நீங்க பாவம் மாயா தான் கொடுத்தது, அவன் ஆட்டை போடுவான்றதுக்காக. சரியா தம்பி குட்டி பிடிச்சிருக்கா எல்லாம்? சரியா? அந்த இடத்துல கொடுங்க. ஓகே, எடுத்து பாரு, உடைச்சு பாரு.
உடஞ்சி
என்ன இன்னொரு ஆள் நிக்கிற? சின்னவர் யார்? சின்னவர் அந்த சின்னவர் யாரு?
இங்க
இவருக்கு இன்னொரு ஆள் இருக்காரா? அது குழந்தை, அந்த குழந்தை கொண்டு வந்ததப்பா.
குழந்தை
ஓ my God. அப்பா கொண்டாங்க ஒரு கொஞ்சம் பிள்ளை.
அந்த பக்கத்துல வந்து தம்பி
இவன் ரொம்ப சின்னவனா இருக்கானே. என்ன இவருக்கு வந்தது ஒரு காரம். ரைட், என்ன வந்த தம்பி? என்ன வந்தது?
அங்க மாமா
கார். எங்க ஓட போற? எங்க ஓட போற?
அவனுக்கு கூட அவன் அழுகுறான்.
அவன் மடியா ஸ்கேன் பண்றான் உள்ள என்ன இருக்குன்னு. உடச்சு கொடுங்க, உடச்சு கொடுங்க. ரைட், ஓகே. தம்பிக்கு ஒரு அழகான அச்சாக்காரன் இருக்கு. அண்ணனும் தம்பியும் சேர்ந்து ரேஸ் ஓடுவோம். சரியே?
This is என்றாங்க.
சரி, ஒரு ரெண்டு காரங்க போயிட்டு அதான் அது உங்களோட பிரச்சனை. ரைட், அடுத்த கொடுத்துருங்க. அதே வேணுங்கோ. சரி, வாங்கி ஓப்பன் பண்ணி பாருங்க. ரைட், அப்ப தம்பி குட்டிக்கு அழகான கூட்டிட்டு வந்துருக்கு. தங்கச்சி பாப்பா வேணும் கேட்டீங்களா அம்மாட்ட? தங்கச்சி பாப்பா ஆடா டோய், அது தம்பி பாப்பா இல்ல, அவ தங்கச்சி பாப்பா கேட்டு வரான். அம்மா தெரியலையாமன்னு நாங்கள் வந்து தங்கச்சி பாப்பா கொண்டு வந்தான். சரியே, சரியோ, சரி, ஓகே. அவ ரெடி பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு தெரியுமா யார் கொடுத்தது எல்லாம்?
நீ அழுதுங்க.
சொல்லுங்க.
யாரு கொடுத்தது? யார் கொடுத்தது? கேக்கே இல்ல, சாந்தம்மா கொடுத்தாரா? ஆனா அவர் கொடுக்கலையே.
மாமா லண்டன் மாமாண்டி சொல்லுவாங்க.
எந்த ரெண்டு மாமா?
லண்டன் மாமா.
லண்டன் மாமாவா? எனக்கு ரெண்டு மாமா ஆயிடுச்சு. அப்ப லண்டன் மாமா கொடுத்தவர் உண்மையாவே? பின்ன குடும்ப புகைப்படம். ரைட், பாபம். ஹாப்பி பர்த்டேன்னு போட்டு விஷஸ் பை சாந்தன் அண்ட் ஜெசி. ஆறா ஜெசின்றது? ஜெசின்றது யாரா?
It's me.
Jenny என்றா தான் தெரியும். மாமா.
என்ன கொடுத்த? என்ன கொடுத்த?
போட்டோ கொடுத்தேன்.
சரி, அப்ப அவங்க ரெண்டு மாமாக்களும் சேர்ந்துதான் இந்த மாதிரி சர்ப்ரைஸ் பண்ணாங்க. சரி, ஓ சரியே. ஹாப்பி. அதுலயும் புழு வேண்டாம், எல்லாம் புழு புழுவா கிடக்கு. என்னடா நீல குடும்பம் நீங்க? நீல கோசா எல்லாரும் வீட்டுக்காரர்
முதல் பிங்கா இருந்து இப்ப மாறி.
எங்க போனாலும் புழுவாகுது.
வச்சிருங்க கையில.
சரி, ஓகே. அப்ப மாமா ஆச்சிக்கு என்ன சொல்ல போறீங்க? தேங்க்யூவா? Thank you காணுமா? என்ன டேய் டேய், நீ படிச்சு பெரிய டாக்டர் ஆகி ஊசி போட்டு, ஓவே ஊசி போடுவிய, காசு கப்பியோ?
காணாது. 5 ரூபா.
இலவச டாக்டர்.
என்னதுக்கு உங்களுக்கு ஒரு போத்தல் போனது இல்ல.
நீங்க முதல்ல வரணும். நீங்க முதல்ல வரணும். டாக்டர் வேணாம், ஊசி போட.
சரி, எங்கடா மாட்ட பிரேமதா ஜெசி மாமா ஒரு ஓடி வாங்க.
ஜெசிமாமா.
நான் எசி மாமா வீட்டுல போட்டு கவலை பண்ணிக்கலாம். இந்த உள்ள உள்ள இப்படி வந்தா தெரியலண்ணா. என்ன ரைட், சரி போட்டோல ஃபாலோ பண்ணிக்கலாம். அண்ணா நான் போட்டோ இல்லைன்னு சொல்லி அப்போ ரெண்டு பேரும் சேர்த்து ரெட்டை கதிரே இதோ நீ தான் வா என்ன மாதிரி. சரியா, ரெண்டு பேரும் சேர்த்து ஒரு போட்டோ வச்சு கொடுத்து வீட்டை ஒழுங்கும்.
நான் வடிவான போட்டோ கொடுத்துருக்குறேன்.
பின்ன பின்ன
அண்ணா அண்ணா அந்த காலம் கொடுத்த போட்டோ கொடுத்துருக்குறேன்.
அப்பதானே ஒரே மாதிரி இருக்கும்.
இப்ப
சரி, பிரேம் முடிச்சிருக்கா?
அது.
ரைட், அண்ணா தான் அனுப்பினார். சரி, ஹாப்பி தானே? ஹாப்பி பர்த்டே பாடுவோம் அப்பா தம்பி குட்டி. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அனுக்குட்டி, happy birthday to you.
காது கரண்ட்.
May God bless you. என்னடா விரட்டுறாங்களா அவனை போட்டு?